அன்பான தோழர்களே வணக்கம். மக்களே, முன்ன ஒரு வீடியோ போட்டேன், எல்லாரும் வரவேற்பு கொடுத்துருந்தீங்க, நல்லா பேசுனீங்க அக்கான்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நன்றிக்காக பேசக்கூடாது, எனக்கு நீங்க நன்றி சொல்றீங்கன்றதுக்காக நான் பேசல. அட்வொகேட் என்ற ராஜீவ்காந்தி என்ற வக்கீல் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் நம் தலைவர் திருமா அவர்களே ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டு வீட்டுக்கு சென்ற போது அவர் கார் மீது இவரே போய் இடிச்சிட்டு பொய்யான தகவலை சொல்லி சண்டை உற்பத்தி ஆக்கினாரு. அது பெரிய கோர்ட்டு நீதிபதி வரைக்கும் போனுச்சு. பொய்யான நீதிபதி, பொய்யான சாட்சி, பொய்யான வழக்கு அத்தனையும் தொடர்ந்து பிரச்சனை பண்ணாங்க. அதை இப்போ நம்ம தோழர்கள் கண்டுபிடிச்சு கேமரா மூலமா கண்டுபிடிச்சு வெளியிட்டிருக்காங்க. அந்த கேமராவில் உண்மை என்ன ஏதுன்னு பாருங்க, யார் மேல தப்பு ரைட்டுன்னு பாருங்க. இது வரைக்கும் அப்ப தூற்றி கொண்டு இருந்தவங்கள அவங்களுக்குலாம் நீங்க ஒரு பாடம் கற்பிக்கணும். இப்படி உலகத்தை மக்களை ஏமாத்தி கொண்டு இருக்காங்க, அவங்க பேச்சை நம்பாதீங்க. உண்மை என்னன்றது புரிஞ்சு கொள்ளுங்க. ஜூம் பண்ணி நல்லா அழகா அந்த கேமராவில் பாருங்க. சதி திட்டம் பண்றாங்க. இது வேணும்னா நம்ம தலைவரை கவுக்கணும், நம்ம ஆட்சியை கலைக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தினால ஒரு கூட்டம் கூடி சதி திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிக ரொம்ப மோசமான சதி திட்டம் இது. அது ஒன்றும் நடக்காது, அசைக்க முடியாது, பார்த்து கொள்ளலாம். நீங்க ஒரு தனியா இருக்கணும். மக்கள் என் பக்கம் என்ற மாதிரி திருமாவளவன் தலைவர் மூலமா நீங்க அவருக்கு உதவியா இருக்கணும். உங்களுக்கு உதவி செய்யறாரு. தூக்கமே இல்ல, கார்ல தூக்கிட்டு போறாரு, சாப்பிட நேரம் இல்ல, கார்ல சாப்பிட்டுட்டு போறாரு. இந்த மாதிரி தர்ம சிந்தனை எந்த மனிதனுக்கு, எந்த கட்சி தலைவருக்கு இருக்கு? திருமாவளவனுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இருக்கு. புரிந்து கொள்ளுங்க மக்களே. நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்குமே, ரெண்டு மணி வரைக்கும் கூட மக்கள் சூழ்ந்துகிட்டு அவர்கிட்ட உதவி கேட்கறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் அள்ளி கொடுக்குறாரு, ஒரு மாசத்துக்கு கோடிக்கணக்கில் அள்ளி கொடுக்குறாரு. எப்படி அள்ளி கொடுக்குற? பணமா அள்ளி கொடுக்கல, கையெழுத்து போடுறாரு. ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, மற்ற வழக்கு பிரச்சனை பட்டா சிட்டா என்று சொல்லி ஆயிரம் முடியாத ஆபீஸால முடியாதது முடியலன்னு சொல்லி அனுப்புறவங்களுக்கு தலைவர் மூலமா வந்து உதவியை பெற்றுக்கொண்டு கையெழுத்து வாங்கிட்டு போறாங்க. அவ்வளோ உதவி. மாசத்துல கணக்கு பண்ணுனா ஒரு கோடி வரும் நம்ம தலைவருடைய உதவி. எவ்வளவு மக்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கவங்க உதவி வாங்கிட்டு போறாங்க, பத்தாயிரம் இருபதாயிரம்னு. எவ்வளோ பேர் உதவி வாங்கிட்டு போறாங்க. நொண்டி ஊடமுற்றவங்களாம் வந்து வாங்கிட்டு போறாங்க. மக்களே, நம் தலைவர் செய்த உதவியே கணக்கில் வராதது, சொல்ல முடியாது இந்த நேரத்துக்கு. நம் தலைவர் என்ன செய்தாருன்னு வாய்க்கிலேயே உரமா பேசுறாங்க. தலைவர் முன்ன போய் பார்த்தவர் அவர் தான், நம்ம தலைவர் தான். கரூர் மக்களை கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தாரு, உதவி செஞ்சாரு. நம் தலைவர் மாதிரி எந்த ஒரு தலைவர் வராது. நம் தலைவர் மக்களுக்கு பணம் அள்ளி கொடுக்குற மாதிரி, வேலையே இல்லை அவங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரி எந்த தலைவரும் ரிஸ்க் எடுத்து செய்யறது கிடையாது. வீணான பழி சுமத்துறவங்களுக்கு பாடம் கற்பிக்கணும். நம் தலைவர் மக்களுக்காக குரல் கொடுக்கிற தலைவரை, மக்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிற நல்ல இருதயம் திருமாவளவன் என்றாலே ஒரு நல்ல ஒரு தலைவர் என்று புகழ் பெற்றவர், பெயர் பெற்றவர். அந்த தலைவனை கழுக்கணும்னு சொல்லி இப்படி ஒரு சதி திட்டம் பண்றவங்களுக்கு நீங்க தான் புரிந்து கொள்ளணும், நீங்க தான் சவாலா இருக்கணும். மக்களே, இது யார் என்ன செய்யறாங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யார் என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த வழக்கு வந்து முதலமைச்சர் அவர்களிடம் போய் சேரணும். இதை பார்த்து முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ விசாரணை நடத்தி எங்களுக்கு நியாயம் வேண்டும், எங்க கட்சி தலைவருக்கு நியாயம் வேண்டும். இது மாதிரி இன்னும் பல விதமான திட்டம் செய்து கொண்டிருப்பார்கள். அதுக்கெல்லாம் ஒரு பதிலடி வேண்டும் முதலமைச்சர் அவர்களே. நீங்க தான் பேசணும், நீங்க தான் இதுக்கு பதிலடி கொடுக்கணும். காலையில எழுந்திருச்சு கலப்ப மாடை ஓட்டிக்கிட்டு காடு மயில் சென்றதெல்லாம் அப்போ இப்போ இப்போ காலையில் எழுந்திருச்சு காபியை குடிச்சு புட்டு கட்சி பேச்சு பேசுறாங்க. இப்போ இப்போ காலையில் எழுந்திருச்சு காபியை குடிச்சு புட்டு கட்சி பேச்சு பேசுறாங்க. இப்போ நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாடு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், வாழ்வு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்குது. வார்த்தையை விட்டு வாயை விட்டு எங்க தலைவரை கழுக்க பாக்குறாங்க. ஏற்கனவே நான் அறிக்கையிட்டேன், ஒரு கருத்து தெரிவித்தேன். அவர் என்ன சொன்னாரு? இவ்வளவு செஞ்சுட்டு இதுக்கு ஒரு கருத்தான் பூன்னு அண்ணாமலை அண்ணன் கருத்து பண்ணாரு. அண்ணாமலை அண்ணா, இப்போ டீ குடிச்சுக்கிட்டு டீ கடையில சரஞ்சரமா உட்காந்துக்கிட்டு உங்களை காரி காரி துப்புறாங்க மக்கள். ஏன் துப்புறாங்க? சும்மா இருக்கிற மனுஷனா எந்த நேரமா அண்ணாமலை திருமாவளவன் நோண்டிக்கிட்டே இருக்காரு. வாய் கசக்குதாட்டுக்கு, வாய் அரிக்குதாட்டுக்கு. எங்கேருந்து ஒரு வேலையில இருந்துகிட்டு போய் துப்பாக்கி ஏந்திக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு இங்க வந்துட்டு கட்சியில நோண்டிக்கிட்டு பல பிரச்சனையா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் காரி துப்புது. நாங்க சொல்லல அண்ணா. பார்லிமன்றத்துல அமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க? அவங்க பேசும்போது ஆன் பண்ணிருக்கணும் மைக்கு, திருமாவளவன் மைக்கு ஆஃப் பண்ணுன்னு சொல்றாங்க. ஏன் பண்றாங்க? பேசணும்னா எல்லாருக்கும் தானே மைக்கு ஆன் பண்ணணும். திருமாவளவன் மைக்கை ஏன் ஆஃப் பண்ண சொல்றாங்க? நீங்க பிறந்த மண்ணில் தானே அவர் பிறந்திருக்காரு, அவர் பிறந்த மண்ணில் தான் நீங்க பிறந்திருக்கீங்க. அந்த வார்த்தை நீங்களே சொல்லியிருக்கீங்கல்ல, எதுக்காக அந்த மாதிரி செய்யணும்? ஏன் கூட்டம் கூட்டி இப்படி எல்லாம் சதி திட்டம் பண்றீங்க? இது ஒரு நாளும் நடக்காது. எங்க தலைவர் ஜெயிப்பாரு. வெற்றியின் சிகரம், அன்பின் சிகரம், முத்தான முத்தை ஒரு நாளும் நீங்க குறைக்க முடியாது, நீங்க இழிவுபடுத்த முடியாது. யார் அப்படி செய்யறீங்களோ நீங்க தான் இழிவாகுங்க. எங்க தலைவர் ஒரு நாளும் அசைக்க முடியாது. மக்களே நன்றி.